நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
நத்தம் மாரியம்மன் கோவில் மாசி பெருந்திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தென் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற கோவில் நத்தம் மாரியம்மன் கோவில் ஆகும். இக்கோவிலின் முக்கிய விழாவென மாசி பெரும் திருவிழா இன்று திங்கட்கிழமை காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதைத் தொடர்ந்து நாளை செவ்வாய்க்கிழமை நான்காம் தேதி அதிகாலை உளுப்பக்குடி அருகே உள்ள கரந்தமலை கன்னிமார் தீர்த்தத்தில் பக்தர்கள் புனித நீராடி மஞ்சள் ஆடை அணிந்து தீர்த்த குடங்களுடன் நத்தத்தில் உள்ள அரண்மனை சந்தன கருப்பு சுவாமி கோயிலை வந்து சேர்வர். இதைத் தொடர்ந்து காலை எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு தீர்த்தம் எடுத்து வந்து ஒன்று சேர்ந்த பக்தர்களை மாரியம்மன் கோவிலுக்கு ஊர்வலமாக மேலதாளம் முழங்க வர்ண கொடை அதிர் வேற்றுகளுடன் கோவிந்த கோஷம் முழங்க அழைத்துச் செல்லப்படுவார்கள். பின்னர் அங்கு மஞ்சள் காப்பு கட்டி பக்தர்கள் பதினைந்து நாட்கள் விரதம் தொடங்குவார்கள். அன்றிரவு அம்மன் குளத்திலிருந்து நகர்வலமாக கம்பம் எடுத்து வரப்பட்டு கோவிலில் ஸ்தாபிதம் செய்யப்படும். அதைத் தொடர்ந்து வரும் மார்ச் ஏழாம் தேதி இரவு மயில் வாகனத்திலும், பதினொன்றாம் தேதி சிம்ம வாகனத்திலும், பதினான்காம் தேதி அன்ன வாகனத்திலும் அம்மன் சர்வ அலங்காரத்தில் எழுந்தருளி மின்விளக்கு அலங்காரத்தில் நகரின் முக்கிய வீதிகளில் நகர்வலம் வரும். அப்போது ஆங்காங்கே பக்தர்கள் கூடி நின்று அம்மனை தரிசனம் செய்து வழிபடுவர். பதினாறாம் தேதி பக்தர்கள் பால் குடமும், பதினேழாம் தேதி அம்மனுக்கு மஞ்சள் திருப்பாவடை செலுத்தும் நிகழ்ச்சியும் நடைபெறும். திருவிழாவில் முக்கிய நிகழ்ச்சியான மார்ச் பதினெட்டாம் தேதி அதிகாலையில் இருந்து மதியம் வரை அக்னி சட்டி எடுத்த நிகழ்ச்சியும், காந்தி நகர் பொதுமக்களால் கழுகு மரம் ஊன்றுதல் நிகழ்ச்சியும், பின்னர் மாலையில் காமராஜர் நகர் பொதுமக்களால் கழுகு மரம் ஏறும் நிகழ்ச்சியும் நடைபெறும். இதைத் தொடர்ந்து கோவில் முன்பு அமைக்கப்பட்ட பூக்குழியில் பூசாரி முதலில் பூக்குழி இறங்க தொடர்ந்து பக்தர்கள் பூக்குழி இறங்குவார். பத்தொன்பதாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு அம்மாள் மஞ்சள் நீராட்டு விழாவை தொடர்ந்து அன்றிரவு அம்மன் சர்வ அலங்காரத்தில் பூப்பல்லக்கில் எழுந்தருளி அம்மன் குளத்திலிருந்து புறப்பட்டு நகரின் முக்கிய வீதிகளில் உலா வந்து இருபதாம் தேதி அதிகாலை கோயிலை சென்றடைவதும் விழா நிறைவு பெறும். இதற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள், திருக்கோவில் பரம்பரை பூசாரிகள் மற்றும் விழா குழுவினர் செய்து வருகின்றனர்.